தாமரைப்பாக்கம் அருகே மேலக்கொண்டையார் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ இரட்டை பிள்ளையார் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த மேலக்கொண்டையார் கிராமத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ செல்வ இரட்டை பிள்ளையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பந்தக்கால் நிகழ்வுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து மகா கணபதி ஹோமம், கோ பூஜை, மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், மகா பூர்ணாகுதி, சுமங்கலி பூஜை, வாஸ்து சாந்தி உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அவ்விழாவின் முக்கிய நாளான இன்று சிவச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவிலைச் சுற்றி வலம் வந்து கைலாய வாத்தியம் மற்றும் மேளதாளங்கள் முழங்க விமான கோபுரங்கள், செல்வ இரட்டை பிள்ளையார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை வெகு சிறப்பாக நடத்தி வைத்தனர். பின்னர் அங்கு கூடியிருந்த பெருந்திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனை அடுத்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ இரட்டை பிள்ளையாருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானின் அருளை பெற்றனர். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.